Danger.
Oh my God.
இவன் என்னடா உன்ட காதுல ஏதோ சொல்றான்?
மச்சான்.
என்ன காட்டு வாச்சுங்களா? மச்சான் என்ன நடக்க இயலாத என்ன தூக்கிட்டு ஓடுறா.
மண்டி போடு. முதல்ல நான் கையை தூக்குற மாதிரி தூக்கி நான் கத்துற மாதிரி கத்துங்க.
அவ சொல்றது சரியா?
அஜ்வா அஜ்வா மஜாவோ, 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 அஜ்வா அஜ்வா மஜாவோ.
ஏய் தக்கோ கைதோ கைதோ.
ம் get up, get up.
மச்சான் தூக்குடா.
ஓவரா பேசாத. எந்திர.
அப்பா.
ஏ பொண்ணே, உனக்கு எப்படி எங்க பாஷை தெரியும் சொல்லு.
ராணியம்மா, நான் உங்க எனத்து பொண்ணு கூட படிச்சதுனால உங்க பாஷை எனக்கு தெரியும்.
ஏய், இவங்க எல்லாம் யாரு?
ராணிமா, இவர் என்னோட காதலர், இவர் என்னோட சகோதரன்.
அப்படியா மகளே, வா என் கூட வா, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், வா.
சரி சரி. மேஜர், கைய வைங்க.
நானும் வரேன். நானும்
Mara, you just stay there. Don't come.
நான் இல்லையா?
Don't come.
மாறா.
ஐயோ, நான் என்ன செய்வேன்னு தெரியும்.
அவனுங்க காட்டு மனுஷனுங்கடா, எது சொன்னாலும் அப்படியே செஞ்சிரு.
மச்சான் கெதில வாங்கோ, இல்ல என்றால் என்ன சுட்டு தின்னு போடுவாங்களே என்ன.
இப்ப எங்க கூட்டிட்டு போறாங்க?
ஐயோ. அப்படி இல்ல, அப்படி இல்ல. திருப்புங்க, திருப்புங்க, திருப்புங்க. அப்படித்தான். ஆ, அப்படித்தான். ஆ, அப்படி இல்ல, அப்படி இல்ல. அந்த பக்கம், அந்த பக்கம், அந்த பக்கம். ஐயோ மச்சான், துவக்கு முழுக்க தோட்ட லோடா இருக்கு மச்சான்.
பழிகள பது பதுலோ.
ஐயோ, இவங்கள் வருவாங்களா மாட்டாங்களா என்று தெரிய இல்ல. இவங்களும் விட்டவாறு இல்ல. இவன்ட்ட கேட்டு பாப்போமா? லைட் லைட், வெளிச்சம் வெளிச்சம். ஐயோ, அவங்க எங்க போயிருக்காங்கன்னு இவங்கள்ட்டே கேட்டு பாத்துருவோம்.
என் மகளே, நான் சொல்றேன், நீங்க நூறு வயசு வாழணும். டே பையா, இந்த பொண்ணு கழுத்துல சந்தோஷமா தாலிய கட்டு. இந்த புடி. ம், கட்டு, சீக்கிரம் கட்டு.
நம் சூரிய கடவுளின் முன்னே இருவரும் கணவன் மனைவியாகி உங்கள் இருவரின் உடலும் கலந்து ஒன்று சேரட்டும்.
ஏய், என்ன சொல்ற நீ?
ஏய், என்ன உன் புருஷன் சொல்றதை கேட்க மாட்டானா? சொல்லு, இப்பவே விஷம் போட்டு கொன்னுறேன்.
No.
She will kill you with the poison arrow.
I
Please, honey. Please cooperate with me. Please, please, please.
No. Okay, okay, okay.
Major, அன்னைக்கு நீ அந்த கொலவெறி பிடிச்ச டிராகன் முன்னாடி என்ன கற்பழிச்ச.
ஆனா இன்னைக்கு நான் உன்னை இந்த ராணி முன்னாடி கற்பழிக்க போறேன். இது நடக்கலனா இந்த ராணி நம்ம ரெண்டு பேரையும் கொன்னுடுவா.
No don't no
Come on honey, come on.
no. ஏய் ஏய்.
ஐயோ கடவுளே, இந்த நிலைமை கடைசியில இப்படி ஆக வேணும். அடே அடே, அது சோப்பு சோப்பு, ஆ குளிக்கிறேன். அது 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 அதான். ஐயோ மச்சான், காட்டுவாசி எங்கடாக்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஆள் ஒரு ஆளும் கூட்டி கொண்டு தனியா போனாங்களே, அவங்க அங்க போய் என்ன செய்வாங்க? என்ன? ஆஹா, அடடே, இதுதான் அங்க நடக்குதா? ஐயோ, எனக்கு மூத்திரம் வேற அடக்க இயலாமல் கிடக்குது. இவைகள் வேற எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு போட்டாங்க. என்ன செய்வது? ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல, நான் போக வேணும். இங்க இல்ல இங்க இல்ல இங்க இல்ல இங்க இல்ல இல்ல அங்க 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 நான் பெரிய அண்டாவில் போயிட்டு வரேன். என்ன சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஐயோ, இவங்க போற சத்தத்துல எனக்கு இங்கே வந்துரும் போல கிடக்கு. அம்மா அப்பாடா போயிட்டாங்க. காட்டு விலங்குகள்லாம் விழுந்தடிச்சு ஓடுது, இவங்களை விளங்குற மாதிரி இல்ல. மச்சான் பயப்படாதீங்க, நான் தான்.
எப்படா வந்த?
என்ன என் ஆப்பிரிக்கன் சிஸ்டர், உங்களோட மேரேஜ் ஃபாரஸ்ட்லயே முடிஞ்சு போச்சு போல எனக்கு. And another matter is over. என் ஆப்பிரிக்கன் சிஸ்டர், இப்பதான் உங்க சொந்தக்காரங்க எல்லாம் கையெழுத்து போட்டு போட்டு போறாங்க போல கிடக்கு. அவங்க வெக்கத்தை பாருன். மச்சான் நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், நீ கோவிக்க மாட்டியே.
சொல்ற. என்னடா?
எனக்கு ஒரு சந்தேகம் மச்சான்.
என்னடா சந்தேகம்?
ஏண்டா மச்சான், நீயும் உன்ற பெஞ்சாதியும் ஏதாவது வரமாகி கொண்டு வந்த நீங்களே, அதுல தாண்டா எனக்கு ஒரு சந்தேகம்.
டேய் என்னடா சொல்ற?
இல்ல மச்சான், அன்னைக்கு என்னடா என்றால் அந்த வெறுநாய் டிராகன் முன்னால ஒரு விபத்தை போல அவனை சாட்சியா வச்சு உன்ற முதல் உறவு முடிஞ்சு போச்சுது. இன்றைக்கு இந்த காட்டு கிழவிக்கு முன்னால இந்த முறையும் முடிஞ்சு போச்சுது. அடுத்த முறை இந்த விஷயம் வந்து
டேய் மாறா வேண்டாம், எனக்கு வர கோவத்துக்கு.
மச்சான், நான் நினைக்கிறேன் நடந்ததெல்லாம் வச்சு பார்க்க இந்த விஷயம் நடக்கும்போது யாரும் உங்களோட பக்கத்துல பார்த்தாதான் உங்களுக்கு மூடே வரும் போல கிடக்கு.
டேய் டேய் ஐயோ
மச்சான், அடுத்த முறை ராணி முன்னாலேயா ராஜா முன்னாலேயா அம்மானு சொல்லி போடுறேன் மச்சான். என்ன இந்த மாமா வேலையில என்னால பார்க்க இயலாது.
மானத்தை வாங்குறானே, எங்க அந்த கல்ல காணோம்?
ஆனால் தயவு செய்து எந்த முன்னால மட்டும் வேண்டாம் மச்சான்.
என்னடா இது, இவ்வளவு பெரிய காட்டுக்குள்ள ஒரு குருவியை சுட்டு சாப்பிடலாம் என்றால் ஒன்றும் ஆப்பிட இல்லை. ஆ ஹேய் ஹலோ ஹே சுரங்கன்னிக்கா மாலுக்கென்னவா. ஆஹா, இறைச்சி சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆகுது. ஏ காட்டு பறவையே, எவ்வளவு சுதந்திரமா சுற்றி கொண்டிருந்த நீ. ஆ, இன்றைக்கு உன்ற நிலைமை மாறுதான் என்ற நிலைமையும் போட்டு வாட்டுறாங்கள். ஏ காட்டு பறவையே, உன்ன மாதிரிதான் நானும் வாடிக்கொண்டு இருக்கிறேன். இந்த காட்டுக்குள்ள வந்த நாள்ல இருந்து எந்த மச்சனும் பரவாயில்ல ஜோடியோட இருக்கிறான். அந்த மாதிரி எனக்கும் ஒன்று அகப்பட்டால் பம்பலகாத்தான் இருக்கும். ஆனால் எங்க போறது என்ன செய்தது என்று எனக்கு ஒன்றும் விளங்க இல்லையே. அவன் அதிர்ஷ்டக்காரன், அனுபவிடா மச்சான். நானும் ஊருக்கு போன உடனே எந்த கேத்தரினை கல்யாணம் முடிச்சு போட்டு பிரான்ஸ்ல இருக்கிற எங்கட அக்காட வீட்டுக்கு போக வேணும். அந்த குளிரில நானும் கேத்தரினும் சொல்லி வேலை இல்லை. அடியே கேத்தரின், கெதியில உஞ்ச மாமன் வெளிக்கிட்டு வாரன் அடி. உஞ்ச மாமன் தலைக்கு மேல துவக்கு தொங்கினாலும் சரி, கத்தி தொங்கினாலும் சரி, இல்ல அந்த டிராகனே நேர்ல வந்தாலும் சரி, அடேய் பயங்கரவாத டிராகன் நேர்ல வாடா, இந்த நெருப்புல உன்னை வாட்டி சுட்டு துண்டு போடுறேன்.
ம்.
ஆ ஆ என்ன ருசி.
ம். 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 ம்.
ஐயோ மாறா, ஒரு காட்டு சரக்கு உன்னை களவி செய்ய கூப்பிடுறாடா, இன்பத்தை அனுபவிடா.
ஆஹா, இந்த ஆப்பிரிக்கன் காட்டுக்குள்ள ஒரு கௌதரை கிடைக்குமான்னு பார்த்தேன். ஆனா ஒரு காட்டு மயிலே கிடைச்சிடுச்சு. ஆஹா, my dear major மச்சான், I am so sorry. உன்னிட சொல்லாம போறேன்னு கோச்சு கொள்ளாத. இந்த காட்டுப்பெட்டை எப்படி நான் அனுபவிச்சு போட்டு நாளைக்கு உன்ட்ட வந்து சொல்றேன், ஓகேவா? ஆமாம், நான் கேள்விப்பட்ட வரைக்கும் காட்டுப்பெட்டைகளுக்கு இலைதான் உடுப்பு. நீ என்னடா என்னால் எங்களை யாழ் கடை வீதியில உடுப்படுத்த மாதிரியே இருக்கிறியே. பரவாயில்ல, முன்னேற்றம் தான். என்ன எங்கடி கூட்டி போற? எனக்கு இந்த இடம் வேண்டாலும் ஓகே தான். வா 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 வா. அங்கயா? ஐயோ, எனக்கு காலெல்லாம் வலிக்குது, நான் என்ன செய்வேன்? தூக்குறியே. ஓ பரவாயில்ல பரவாயில்ல, நான் தூக்குறேன். ஆ, எப்படி தூட்டமான்னு கேபல் என்னவே அபி இங்கயா? ஓ, அருமையான இடம். எனக்கு இங்கனாலும் ஓகே தான். என்னடி தள்ளி விடுறாய்? நான் கீழையா? ஓஹோ, காட்டுவாசி வழக்கத்துல இதுதான் வழக்கம் போல எனக்கு. எனக்கு எதண்டாலும் ஓகே தான். நான் படுக்கிறேன், வா வா. என்னடி ஒழுப்புறாய்? என்ன செய்ய போறாள்? ஓ ஓமம் ஓ ஆ, என்ன ஒரு சர்வீஸ். நீயும் நீயும் நீயும். ஓ ஆ சரி. ஆ, என்னன்னு சொல்லுவன். கெதியில வாடி. இன்னுமா என்ன? கெதியில என்ன வரிஞ்சு கட்டுறாள்? அடியை, என்னடி கோதாரி இது? என்ன அமரமாக்கி போட்டு என்ற காலையும் கையையும் கட்டி போட்டு என்னடி செய்து கொண்டிருக்கிறாய்?
டேய் மச்சான், உன் சிஸ்டர் ஜோதி சொன்னா இந்த காட்டுல இருக்கிற காட்டு பெண்கள் கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணுமா?
என்ன அந்த ஏரோ பாய்சன் குரூப்பு? அது தெரிஞ்ச விஷயம் தானடா மச்சான்.
அதான் இல்ல, காட்டுவாசி பொண்ணுங்க தனியா தான் வேட்டைக்கு வருவாங்களாம். அவங்க நம்மள மாதிரி இருக்கிற ஆம்பளைங்களை பார்த்தாங்கன்னா அவ்வளவுதான், அப்படியே அலேக்கா தூக்கிட்டு போயிடுவாங்களாம்.
என்னடா மச்சான் பீதியை கிளப்புகிறாய்? எதற்காக தனியாக தள்ளி கொண்டு போகிறார்கள்?
காட்டுவாசி பொண்ணுங்க இந்த காட்டுல தனியா தான் இருப்பாங்க. நம்மள பார்த்த உடனே ஆசையோட நம்மள மேட்ருக்கு தள்ளிட்டு போவாங்க. நாமளும் ஆசையோட தான் போவோம். நம்ம ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அம்மனமாக்கி நம்மள படுக்க வச்சு காட்டுக்குடியால நம்ம கை காலெல்லாம் கட்டி போட்டுருவாங்க.
போட்டுட்டாள் மச்சான், போட்டுட்டாள்.
அப்புறம் ஒரு சின்ன கருப்பு சட்டியில மூலிகை மருந்தோட ஒருத்தி டமால் என்ட்ரி கொடுப்பாளாம்.
வந்துட்டாள் மச்சான், அவவும் வந்துட்டாள். ஐயோ, காலுக்கு பக்கத்துல உட்கார்ந்துட்டாளே.
சரக்குன்னு ஒரு கத்தி எடுப்பாளாம்.
ஐயோ, கத்தியை எடுத்துட்டாள்டா. என்ன உடம்ப முறுக்குறாள். ஐயோ ஐயோ ஐயோ, காட்டு பெண் கொள்ளையில கத்தியை தூக்கிட்டாளே. மச்சான் அப்போதே படிச்சு படிச்சு சொன்னானே, நான் கேட்க இல்லையே. நான் என்ன செய்வேன் இப்ப? காட்டு பெட்டியை கண்டதும் ஆட்டோமேட்டிக்கா வந்து மாட்டிக்கொண்டேனே. ஐயோ, அது சரி, நான் மட்டும் என்ன விதி விலக்கா? உலகத்துல இருக்கிற எல்லா ஆம்பளை படவாக்களும் இப்படித்தான். பெட்டியை பார்த்தோன்னா கவுந்து விடுகிறார்கள். இல்லை என்றால் எய்ட்ஸால இவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்களா?
சாமி வந்த மாதிரியே தலையாட்டுவா.
போதுமடி போதுமடி.
ஆனா உடனே வெட்ட மாட்டா. திடீர்னு தலைய குலுங்கி ஆடி கத்துனாளுங்க, அவ்வளவுதான். ஆணோட உயிர்நிலைய, அதாவது ஆண் குறிய புடிச்சு சரக்குன்னு ஒரே அறுப்பு. தம்பி க்ளோஸ்.
அது சரி, இந்த நிலைமை. ஐயோ, இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சுதாண்டா இந்த நிலைமை நாரி போகும் இல்லையா? மச்சான் மச்சான், ஐயோ, என்ன கரப்பாம்பூச்சி மாதிரி புரட்டி போட்டு என்ன வெட்ட போறாங்களே. அடியை என்ன கலட்டி விடுங்கடி. இந்த விஷயம் மட்டும் ஜோதிக்கு தெரிஞ்சது என்றால் இந்த காட்டை விட்டு வெளியே போவதற்கும் என்ன பகுடி விட்டு கொண்டு கொண்டே இருப்பாளே. நான் என்ன செய்வேன்? அடியே காட்டு பிசாசுகளை உங்களை தாண்டி இது தப்புமா? அவன் அவன் வாழ்க்கையில பொத்தி பொத்தி பாதுகாக்கிற ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி இதுதானம்மா. பிளீஸ் அதையும் கட் பண்ணி என்னுடைய வாழ்க்கைக்கு வேட்டு வைத்து விடாதீர்கள். மச்சான் அந்த தொலைடா, எங்கடா போய் தொலைஞ்ச நீ?
மரா மாறா எங்க போனா?
ஐயோ கடிக்கிறளே, பல்ல வேற காட்டுறாளே. ஐயோ, கழுத்தை வேண்டுமானாலும் வெட்டி கொள்ளுங்கள், ஆனால் அதை மட்டும் கட் பண்ண வேண்டாம் பிளீஸ். ஒன்று செய்யுங்கள், என்னோட வேண்டுமானால் வாருங்க, உங்களுக்கு ஒரு ஆர்மிக்காரனை காட்டுறேன். என்ன விட்டுடுங்க. ஐயோ, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டார்கள் போல இருக்கே. ஐயோ மச்சான், ஏது கட் பண்ணி போட்டு பேருந்து மூலிகை படல் காயம் மாறுமே. ஆடி போடி பொழப்பு கெட்டவளே, ஏண்டி காயம் மாறின பிறகு திரும்ப வளர்றதுக்கு அது நான் வாழ கொடுத்தா வாழ்க்கை அடி. ஐயோ மாறா, உஞ்சமானம் போக போகுதடா. ஐயோ, அவமானப்பட்டே சாக போகிறாய். இப்படி அவமானப்பட்டு சாவதற்கு எந்த நாட்டுல சண்டை போட்டு செத்துருக்கலாம் போல கிடக்கு.
இவள் வேறு கத்தியை வச்சு கொண்டு ஆட்டி கொண்டு இருக்கிறாள். இவள் ஒரு பக்கம் பல்ல வேற காட்டுறாளே. ஐயோ அவுத்து விடுங்கடி. குனீராள். ஐயோ ஐயோ வேண்டாம் அம்மா சொல்லி போட்டு. ஐயோ மடியில கை வைக்காதடி. ஐயோ மச்சான் மச்சான் வாடா. ஐயோ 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 கை வச்சுட்டாள்டா. ஐயோ வாடா கெதியில வாடா. ஒரு வாழை சுடுறா. அடே வாடா கெதியில வாடா. சுடுறா அவளை விடாதடா. புரட்டி சுடுறா. ஏய் ஓடுறாள் பாடுறா அந்த காட்டு சிறுக்கி. அடே ஐயோ ஐயோ அவுத்து போடுறா.
டேய் சீக்கிரம் எடுத்து மாட்டுறா.
ஆஹா நல்ல வேலையடா. கொஞ்சம் சுணங்கிருந்தாலும் மிச்சம் குஞ்சு மிஸ் ஆயிருக்கும்டா மச்சான். போனது கூட்டத்தோட வாரத்துக்குள்ள நாங்கள் ஓடிடுவோம் மச்சான்.
டேய் அப்பவே சொன்ன கேட்டியா? வாடா சீக்கிரம் வா.
சொன்னாய் மச்சான். அவள் கூட்டம் வடிவை பார்த்தால் நீ கூட போவாய் மச்சான்.